தமிழம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து 9/11, அதாவது செப்டம்பர் மாதம் 9வது மாதம் 11ஆம் தேதி. இந்த 9/11 அப்படிங்கிற இந்த தேதியில பல மர்மமான விஷயங்கள் இந்த உலகத்துல நடந்திருக்குது. இந்தியாவிலையும் சரி, தமிழ்நாட்டிலையும் சரி, உலகம் பூரா சரி, பல நிகழ்வுகள் நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. இந்த விஷயங்களெல்லாம் பத்தி மொத முதல்ல நம்மக்கிட்ட சொன்னது tamil sinthanaiyalar peravai ஐயா பாண்டியன் அவர்கள் தான். அவர் நடத்தின அந்த tamil sinthanaiyalar peravai அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக தான் 9/11ல நடக்கக்கூடிய விஷயங்கள் சாதாரணமானதில்லை, இது ஏதோ ஒரு மர்மமான விஷயமா இருக்குது, இதுக்கு பின்னாடி பல்வேறு காரணங்கள் இருக்குன்னு எல்லாத்தையுமே தெரியப்படுத்தினார். அந்த வகையில் அதே 9/11ல இப்போ ஒரு சம்பவம் நடந்திருக்குது. அமெரிக்காவில் ஒரு அரசியல்வாதி, ட்ரம்ப்போட ஆதரவாளர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு நபர் வந்து சுட்டு கொல்லப்பட்டிருக்கிறாரு. ரிபப்ளிக்கன் பார்ட்டி தான் ட்ரம்ப்போட கட்சி. ட்ரம்ப்புக்கு ரொம்ப நெருக்கமான நண்பராகவும் அவருடைய அரசியல் சித்தாந்தத்திற்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய நபர் தான் இந்த சார்லி கிர்க் அப்படிங்கிற இந்த நபர். இந்த நபருக்கு வயசு வந்து பார்த்திங்கன்னா வெறும் 31 வயசு தான் ஆகுது. இந்த நபர் செப்டம்பர் 10ஆம் தேதி ஒரு பல்கலைக்கழகத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு இருக்கிறாரு. அந்த சமயத்தில் அவருக்கு சுட்டு கொல்லப்பட்டிருக்கிறாரு. வெட்ட வெளியில் இந்த நிகழ்ச்சி நடக்குது. எப்படி கல்லூரிகளில் நாம் வந்து சிறப்பு விருந்தினர்களை அழைக்கிறோமோ அதே மாதிரி அந்த பல்கலைக்கழகத்தில் நடந்த ஒரு விழாவுக்கு அவர் சிறப்பு விருந்தினராக வந்து அவர் பேசிக்கிட்டு இருக்கிறார். அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது தான் அவர் வந்து சுட்டு கொல்லப்பட்டிருக்கிறார். இதெல்லாம் சரி, ஆனால் இது எப்படி வந்து இந்த 9/11க்குள்ளே பொருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் கழுத்தில் சுட்டு கொல்லப்பட்டிருக்கிறார். tamil sinthanaiyalar peravai ஐயா பாண்டியனோட வீடியோவை பார்க்குறவங்களுக்கும், இலுமினாட்டிகளை பற்றி தொடர்ந்து ஆராய்ச்சி பண்ணுறவங்களுக்கும், அதை பற்றி படிக்கிறவங்களுக்குமே கழுத்தில் சுட்டு கொல்லப்படுறது எதை காட்டுது அப்படிங்கிறது தெரியும். அதே சமயத்தில் அவர் சுட்டு கொல்லப்பட்டது 10 செப்டம்பராக இருந்தாலும் 9/11 ஒட்டி தான், 11ஆம் தேதிக்கு ஒரு நாள் முன்னாடி அப்படிங்கிறப்ப இது ஒரு 9/11 அட்டாக்காக தான் நம்ம பார்க்கணும். யூதர்கள் கிட்ட மிகச்சரியான துல்லியமான காலண்டர் இருக்கும். ஆனால் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய காலண்டர்களில் சில முன்ன பின்ன இருக்கலாம். ஆனால் 10 செப்டம்பரில் நடத்தப்பட்ட இந்த அட்டாக் 9/11 அட்டாக்காக தான் பார்க்கணும். இதுக்கு மேலும் என்னென்ன ஆதாரங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறத தான் நான் ஆய்வு பண்ணி இப்போ உங்ககிட்ட எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா, இவர் வந்து கழுத்தில் சுடப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறதுக்கான ஆதாரம் வந்து பார்த்தீங்கன்னா விக்கி பக்கத்திலேயே வந்து தெரியப்படுத்தப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு பத்திரிகைகள் ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்கிறாங்க, இவர் கழுத்தில் தான் சுடப்பட்டு இறந்துருக்கிறார் அப்படின்ட்டு. இவர் சுடப்பட்ட நேரம் வந்து பார்த்திங்கன்னா 12:20 கிட்டத்தட்ட மதியான நேரத்தில். அதே சமயத்தில் இவர் சுற்றி கிட்டத்தட்ட 3000 மக்கள் இருந்ததாக சொல்லப்படுது. ஆடியன்ஸே 3000 பேருக்கு மத்தியில் தான் அவர் அமர்ந்து பேசிக்கிட்டு இருந்தார். அப்படிப்பட்ட சமயத்தில் ஒருத்தர் சுட்டு கொல்றார். அமெரிக்கா போன்ற ஒரு மிகப்பெரிய நாடு. அந்த நாடுங்கிறது நம்பர் 1 நாடா பார்க்கப்படுது. பொருளாதாரத்திலயும் சரி, இராணுவத்திலயும் சரி, எல்லா விதத்திலயும் நம்பர் 1னா எல்லாருக்கும் எடுத்துக்காட்டா சொல்லப்படக்கூடிய இந்த அமெரிக்கால, அப்ப எவ்வளோ பாதுகாப்பு வந்து கரெக்ட்டா இருக்கும். அந்த பாதுகாப்பு மீறி 3000 பேர் மக்கள் கண்ணு முன்னாடி ஒருத்தர் பட்ட பகல்ல சுட்டு கொல்லப்படுறாருன்னா, இது அதிகார வர்க்கத்தினால நடத்தப்பட்ட கொலை தான். ஆளுங்கட்சியில இருக்கக்கூடிய அரசியல் அதிகாரத்த கையில வச்சுக்கிட்டு இருக்கிறவங்களே இவர ஒரு நரபலி குடுத்துருக்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இவர் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி தான் ஒரு ஒரு பப்ளிக் ஸ்பீக்கிங் தான். நட்ட நடுவுல எல்லா மக்களும் இவ்ளோ கூட்டமா அவர சூழ்ந்திருக்க, ஒருத்தர் மைக்ல வந்து கேள்வி கேட்க, இவர் ஒவ்வொரு கேள்விகளுக்கும் பதில் சொல்றார். இந்த மாரி தான் அமெரிக்காவினுடைய கலாச்சாரம். மாணவர்கள் அவங்களுக்குரிய கேள்விகள கேட்கலாம். சிறப்பு விருந்தினர் அவங்களோட கருத்துக்கள பதிவு செய்வாங்க. இப்படிப்பட்ட ஒரு விஷயம் தான் நடந்துகிட்டு இருக்கு. அந்த சமயத்தில இத்தன பேரோட கண்ணுக்கு முன்னாடி தான் அவர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த 9/11 அட்டாக்கு மத்த அட்டாக்ஸ பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி, இவர் எப்படிப்பட்ட நபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரம்போட ஆதரவாளர். இவர் வந்து திருநங்கைகளுக்கு எதிரானவர். ஓரினச் சேர்க்கைக்கு எதிரானவர் அப்படின்னு தான் சொல்லப்படுது. இவர் வந்து 31 வயசு தான். ஆனாலும் இளம் வயதிலிருந்தே வந்து ஒரு பாரம்பரிய ஒரு கல்ச்சர, அமெரிக்கன் கல்ச்சர கொண்டு வரணும் அப்படிங்கிற மாரி அவர் பேசிக்கிட்டு இருந்தார் அப்படின்னு சொல்லப்படுது. இதுல வந்து பார்த்தீங்கன்னா, அவரு கழுத்துல சுடப்பட்டு தான் செத்தார் அப்படிங்கிறதுக்கான வீடியோ ஆதாரமும் நெட்ல இருக்குது. அதே சமயத்துல புகைப்பட ஆதாரங்களும் இருக்குது. இவர் வந்து பேசும்போதே கழுத்தை துளைத்த குண்டுன்னு நம்ம தமிழ் சேனல் மேற்கொண்டு இவர் கழுத்துல தான் சுடப்பட்டு இறந்தாருங்கிறத உறுதிப்படுத்துது. இவர் வந்து யாரால சுட்டுக் கொல்லப்பட்டாருங்கிறது இப்ப வரைக்கும் தெரியல. ஆனா கொலையாளி ஏதோ ஒரு கட்டடத்து மேல இருந்து இவர சுட்டுக் கொன்னான் அப்படிங்கிறது தான் சொல்லப்படுது. அந்த கட்டடம் உயரமான கட்டடம்னு சொல்லப்படுது. அப்ப அந்த கட்டடம் உயரமான கட்டடம், அங்கருந்து சுடுறாரு அப்படின்னா, வானத்திலிருந்து சுடுறாரு அப்படிங்கிற மாரி தான் நம்ம எடுத்துக்கணும். வானளாவிய ஒரு கட்டடத்தின் உயரத்திலிருந்து, அந்த உச்ச பகுதியிலிருந்து ஒருத்தன் சுட்டிருக்கான். ஆனா அவன் யாருன்னு தெரியல, இன்னும் பிடிபடல அப்படிங்கிறது தான் செய்தி. சரி, அந்த கட்டடம் எவ்வளோ தூரத்துல இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 200 யார்ட்ஸ் தூரத்துல அந்த கட்டடம் இருந்ததா சொல்லப்படுது. அப்ப யார்ட்ஸுங்கிறத நம்ம மீட்டரா கன்வெர்ட் பண்ணும்போது 182 மீட்டர் அப்படின்னு வருது. சில தொலைக்காட்சிகள் மீட்டர்லயே சொல்றாங்க. 182 மீட்டர் தூரத்துல இருக்கக்கூடிய ஒரு கட்டடத்திலிருந்து இவர சுட்டிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. சிலவங்க 200 யார்ட்ஸ்ன்னு, யூஎஸ்ல ஃபுல்லாமே யார்ட்ஸ் கணக்கு தான். அதனால யார்ட்ஸ்ன்னு சொல்றாங்க. அப்ப நீங்க வந்து பார்த்தீங்கன்னா, 182ங்கிறது 1 கூட்டல் 8 கூட்டல் 2ங்கிறது இதுவும் 11 குறிக்குது. இது 9/11 அட்டாக் தான். இத மேலும் உறுதிப்படுத்துற மாதிரி 11ங்கிற நம்பர் நமக்கு வருது. அதே சமயத்துல வானளாவிய கட்டடத்திலிருந்து சுட்டுக் கொன்றிருக்காங்கங்கிறதும் தெரிய வருது. இப்ப வந்து பார்த்தீங்கன்னா, இந்த சம்பவம் வந்து இவர் வந்து எப்படிப்பட்ட நபர் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இவர் பேசும்போது எப்பயுமே ஒரு தொப்பி அணிஞ்சுக்கிறாரு. அந்த தொப்பியில வந்து பார்த்தீங்கன்னா 47 அப்படிங்கிற நம்பர் குறிக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பரையும் நீங்க கூட்டுனீங்கன்னா 4 + 7 = 11ங்கிற அந்த தொடர்ந்து அந்த 11ங்கிற நம்பர் வந்துக்கிட்டே இருக்குது. 9/11 அன்னைக்கு தான் அவர் கொல்லப்பட்டிருக்கிறார். அவர் அணிந்திருக்கிற தொப்பியில் இருக்கிற எண்ணெய் கூட்டும் போதும் 11 வருது. அவர் எங்கே எவ்வளோ டிஸ்டன்ஸ்லேருந்து சுட்டாங்க அப்படிங்கிறத பார்க்கும்போதும் அதுவும் 11 வருது. சரி, எதனால் இவர் 47ங்கிற தொப்பியை போடுறாரு? ஏன் வந்து இந்த நம்பரை அவர் சூஸ் பண்ணணும்? இதுக்கான காரணம் என்னன்னு பார்க்கும்போது, இவர் ட்ரம்ப்பினுடைய தீவிர ஆதரவாளர். ட்ரம்ப் தற்போது 47வது பிரசிடெண்ட்டாக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறத குறிக்கிற விதமாக தான் 47ங்கிற எண் கொண்ட ஒரு தொப்பியை அணியிறதா அவர் சொல்லியிருக்கிறார். மேலும் இவரை ஃபாலோ பண்ணக்கூடிய பல மக்கள், பல இளைஞர்கள் வந்து இவரை போலவே அந்த 47 அப்படிங்கிற தொப்பியை வாங்கி பயன்படுத்துகிறாங்க. அந்த 47 அப்படிங்கிற தொப்பியை கூட சார்லி கிர்க்குங்கிறவர் ஒரு வெப்சைட் வச்சிருக்கிறாரு, இ-காமர்ஸ் வெப்சைட்டு. அவரே அந்த தொப்பியை விற்பனை செய்கிறாரு. அந்த தொப்பி வந்து இவர் கையொப்பமிட்டு கொடுக்குற தொப்பினா $100, வெறும் இவர் கையொப்பம் இல்லாமல் கொடுக்குற தொப்பினா $47ன்னு சொல்லிட்டு இருக்குது. இப்படி வந்து தொடர்ந்து அந்த 11 அப்படிங்கிற எண்ணை சுற்றியே இவர் வந்து வராரு. மேலும் வந்து இந்த சார்லி கிர்க் அப்படிங்கிற இவருடைய பேரு நியூமராலஜி படி அதை கூட்டும்போது என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுவும் ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. 27ங்கிற எண்ணை குறித்து மேலும் 9ங்கிற எண்ணுக்கு தான் வந்து அதுவும் நிற்குது. சுற்றி சுற்றி பார்த்தோன்னா 9/11 9/11 9/11 தான். இது 9/11 அட்டாக்கு தான். இவர் வந்து ஏற்கனவே இந்த தேதியில் கொலை செய்யப்படணும்னு திட்டமிடப்பட்டு தான் இது வந்து செய்யப்பட்டிருக்குது. மேலும் இதே போல் இந்த 9/11ல என்னென்ன அட்டாக்ஸ் நடந்தது அப்படிங்கிறதையும் நாம் வந்து பார்ப்போம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா, அமெரிக்காவில் இதே 9/11 அன்னைக்கு தான் இரட்டை கோபுரம் தாக்கப்பட்டது. அதுலேயும் 3000 மக்கள் வந்து கொல்லப்பட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி இருக்குது. இதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா 3000 மக்கள் சூழ்ந்திருக்க இவர் சுட்டு கொல்லப்பட்டிருக்கிறார். தற்போது எல்லாமே மேட்ச் ஆகுது. கிட்டத்தட்ட அந்த 3, 9, 11ங்கிற எண்ணை கொண்டு வரதுக்காகவே இப்படிப்பட்ட செய்திகள்லாம் வந்து நம்ம வருது. இதெல்லாம் என்னன்னா ஒரு சிம்பாலிசம். அவர்கள் நமக்கு உணர்த்துகிறார்கள். அவர்கள் தான் இதை செஞ்சோங்கிறத தைரியமாக நமக்கு வந்து இந்த ஆதாரத்து மூலமாக நமக்கு காட்டுறாங்க. சரி, இதே 9/11 அன்னைக்கு நம்ம இந்தியாவில் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அயோத்தியில் வந்து மசூதியை இடிச்சிட்டு ராமர் கோயில் கட்டணும் அப்படிங்கிற அந்த இதுக்கான தீர்ப்பு கூட வந்து பார்த்தீங்கன்னா 9/11 தான் வந்துச்சு. 9/11 அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 11, அதாவது செப்டம்பருங்கிறது 9வது மாதம் 11ஆம் தேதி, அந்த 9/11ம் நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி இல்லாட்டினா நவம்பர் மாதங்கிறது 11வது மாதம் 9ஆம் தேதி நவம்பர் மாதம், அதுவும் 9/11 தான் குறிக்கும். அதன் அடிப்படையில் பார்க்கும்போது நம்ம இந்தியாவில் அதே நவம்பர் மாதம் 9ஆம் தேதி தான் ராமர் கோயில் வந்து கட்டலாம் அயோத்தியில் அப்படிங்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய கலவரத்தை தூண்டக்கூடிய ஒரு தீர்ப்பு, கிட்டத்தட்ட மிகப்பெரிய கலவரம் வந்துருமோன்னு எல்லாரும் பயந்துகிட்டு இருந்தாங்க இந்தியாவில். அப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பு வந்து வந்த நாளும் அந்த 9/11 தான். அதே மாதிரி பண மதிப்பிழப்பு நடவடிக்கை நடந்ததும் 9/11 தான். நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க, இல்லை 8ஆம் தேதி நவம்பர் அன்னைக்கு தான் சொன்னாங்க. 8ஆம் தேதி நவம்பர் ராத்திரி மோடி பேசுகிறாரு. ஆனால் அவர் சொன்னது இது 12 மணி, நடுராத்திரி 12 மணிக்கு பிறகு இந்த சட்டம் அமலுக்கு வரும்னு சொன்னார். அப்படி பார்த்தா அந்த 12 மணியை தாண்டிடுச்சு. நடுராத்திரி 8ஆம் தேதி நடுராத்திரி 12 மணியை தாண்டிடுச்சுன்னா அது 9ஆம் தேதி கணக்குக்கு வந்துடுது. கரெக்டாக 9/11 குறிக்கிற மாதிரி தான் அவங்க பண்ணுறாங்க. கரெக்டாக சடங்கான விஷயங்கள் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதே 9/11 தான் இமானுவேல் சேகரனார் வந்து கொலை செய்யப்பட்டார். அவருடைய பிறப்புறுப்பு அறுக்கப்பட்டு அவர் வந்து கொலை செய்யப்பட்டார் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு யூதர்களினுடைய சதி தான், இந்த இலுமினாட்டிகளினுடைய சதி தான் அப்படிங்கிறது தான் இந்த நம்பர்ஸ் எல்லாமே நமக்கு வந்து உணர்த்துது. இப்படிப்பட்ட சூழலில் இன்னைக்கு இந்த சார்லி கிர்க் அப்படிங்கிற இந்த நபர் அமெரிக்காவில் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். மேலும் ஒரு 9/11 அட்டாக் வந்து நடந்திருக்குது. மக்கள் விழிப்புணர்வு பெறுற வரைக்கும், மக்கள் இது குறித்து படிக்கிற வரைக்கும், இது குறித்து தெரிஞ்சுக்கிற வரைக்கும் இந்த மாதிரி 9/11 அட்டாக் நிறையா நடந்து கொண்டே தான் இருக்கும். பல மக்கள் சாவாங்க, பல தலைவர்கள் சாவாங்க. இதை தடுத்து நிறுத்தணும்னா மக்கள் இதை குறித்து படிக்கணும், தெரிஞ்சுக்கணும், அவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணுங்கிறதுக்காக தான் இப்போ இந்த காணொலியும் நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ இந்த சார்லி ஹெர்குனிய நியூமராலஜி வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. அதே 9/11 குறித்து, அதாவது இந்த ராமனை குறித்த ஒரு விஷயந்தான். இந்த 9/11 வந்து ராமர் வந்து கழுத்தில் சுடுபட்டு செத்தார். சரி, எதுக்காக இந்த 9/11 இது எதை குறிக்குது அப்படின்னு பாண்டியனையா சொன்னதை நான் உங்களுக்கு ஒரு இதுக்காக நான் சொல்லிடுறேன், உங்களோட புரிதலுக்காக நான் சொல்லிடுறேன். அதாவது 9ங்கிறது ராமனை குறித்தது, 11ங்கிறது ராவணனை குறித்தது. இந்த எண்கள் வந்து 9ங்கிற எண் ராமனையும் 11ங்கிற எண் வந்து ராவணனையும் குறிக்குது. 9ங்கிற எண் எதனால் ராமனை குறிக்குது அப்படின்னா, ராமன் அப்படிங்கிறவர் வந்து நவமி திதியில் பிறந்ததுனால 9ங்கிறது வந்து நவமி, நவ அப்படின்னா இன்றைக்கும் வந்து ஹிந்தியில் நவ அப்படிங்கிற நவ் அப்படிங்கிற மாதிரிலாம் வர்றது 9ங்கிற எண்ணை குறிக்கிற மாதிரி தான் வரும். அதனால் 9வது திதியில் பிறந்த ராமனை குறிக்கிற எண் தான் இந்த 9 அப்படிங்கிறது. அதே சமயத்தில் ராமன் வந்து ஆண் தன்மை கொண்டவன் அல்ல, ஒரு பெண்ணை போல ஒரு பயந்த சுபாவம் கொண்டவன், யாரையும் நேருக்கு நேராக எதிர்த்து சண்டை போட மாட்டான், பின்னாடி கூடி குறுக்கு வழியில் சூழ்ச்சி செய்து பிறரை வீழ்த்தக்கூடிய குணம் கொண்டவன் அப்படிங்கிறனாலே அவன் ஆணாக இருந்தாலும் பெண் சுபாவம் கொண்டவன்கிறத குறிக்கிற விதமாக அவன் ஒரு திருநங்கை போன்றவங்கிறனால தான் திருநங்கைகளுக்கும் ராமனை குறித்த 9 அப்படிங்கிற எண் வந்து குறிக்கப்படுறதா பாண்டியன் ஐயா சொல்லியிருக்கிறாரு. அப்போ இந்த 9ங்கிறது ராமனுக்கான எண்ணா பார்க்கப்படுது. அதே சமயத்தில் 11 அப்படிங்கிறது ராவணனை குறித்த எண், ராவண இந்திர இரட்டையர்களை குறித்த எண்ணா பார்க்கப்படுது. நீங்கள் 1 1ன்னு எழுதும் போதே 2 எண்ணை எழுதுறீங்க, 2 ஒன்றாம் நம்பரு, கிட்டத்தட்ட அது ட்வின் நம்பர் மாதிரி ஆகி போயிடுது. இந்த ட்வின் நம்பர் அப்படிங்கிறது ட்வின்ஸை குறிக்குது. ட்வின்ஸ்னால் என்ன அப்படின்னா, ராவணனும் இந்திரனும் ஏறத்தாழ தந்தை மகனாக இருந்தாலும் இவர்கள் இருவருமே இரட்டையர்கள் போல வானில் பறந்தவர்கள், வானில் நட்சத்திரமாக ஜொலித்தவர்கள் அப்படிங்கிற அடிப்படையில் இவர்கள் இரட்டையர்களாக குறிக்கப்படுறாங்க. நம்ம 12 ராசியில கூட மீன ராசிக்கான 2 மீன்கள் அப்படிங்கிறது கூட ராவண இந்திரர்களாகத்தான் குறிக்கப்படுறாங்க. இப்படி ராமாயணத்தில் ராமனுக்கும் ராவணனுக்குமான சண்டையாக தான் இருந்தது. இறுதியில் ராவணனும் இந்திரனும் தான் வென்றாங்க. அந்த ராமாயண போரில் இந்திரர் வந்து தன்னுடைய லெகிம சித்தியினால, இந்திரர் அப்படிங்கிறது கூட அவருடைய 5 திறன்களை கொண்ட தான் அவருக்கு ஐந்திரன் அப்படிங்கிறது தான் indiran அப்படிங்கிற பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. 5 சித்த வலிமைகள், 5 திறமைகள், 5 சித்த வலிமைகளில் சக்தி பெற்றவர், மிகப்பெரிய ஆற்றல் பெற்றவர், எக்ஸ்பர்ட் ஆனவர். அதில் லெகிமம் சித்தியில் இன்னும் அதிகமான எக்ஸ்பர்ட் ஆனவர். அப்படிப்பட்ட indiran மேகங்களுக்கெல்லாம் தாண்டி தன் லெகிம சித்தியினால மேலெழும்பி அங்கிருந்து அவர் வந்து ராமனை கழுத்திலேயே அம்பெய்தியோ இல்லை துப்பாக்கியால் சுட்டோ கொன்னார் அப்படிங்கிறது தான் தமிழ் சிந்தனையாளர் ஐயா பாண்டியன் அவர்கள் அவருடைய ஆய்வின் மூலமாக சொல்லியிருக்கிறாரு. அதை உறுதிப்படுத்துகிற மாதிரி பல விஷயங்கள் இந்த உலகம் முழுவதும் தொடர்ந்து வருடம் வருடமும் நடந்துக்கிட்டு இருக்குது. அப்படி அந்த indiran ராவண இந்திர இரட்டையர்களால் கழுத்தில் சுடப்பட்டு ராமன் செத்தானா அப்படிங்கிற அந்த வரலாற்றை மீண்டும் மீண்டும் நிகழ்த்தி காட்டுறாங்க இந்த யூதர்கள் அப்படிங்கிறது தான் tamil sinthanaiyalar peravai ஐயா பாண்டியன் அவர்கள் சொல்றது. இப்படித்தான் எம்ஜிஆர் அப்படிங்கிறது எம்ஜி ராமச்சந்திரன், அவரோட பேர்ல கூட ராமன் அப்படிங்கிறது இருக்கு. raavanan உருவமாகவே திரைப்படத்துல இருந்து அரசியல் வரைக்கும் யூதர்களால இந்த இலுமினாட்டிகளால உருவாக்கி வைக்கப்பட்ட எம்ஜிஆர் கழுத்தில் சுடப்பட்டது கூட ஒரு சடங்கு தான். ராமன் கழுத்தில் சுடப்பட்டாங்கிறத மீண்டும் ஒரு வரலாற்றுல தக்க வைக்கிறதுக்காக தான் அப்படி ஒரு நிகழ்வு நடத்தப்பட்டதாக, ஒரு சடங்காக நடத்தப்பட்டதாக பாண்டியனையா சொல்லியிருக்கிறார். அது நடந்த அந்த தேதி கூட பாருங்க, ஜனவரி 12 1967 எம்ஜிஆர் வந்து கழுத்துல சுடப்படுறாரு. அந்த எண்களை ஃபுல்லாக நீங்கள் கூட்டினீங்கன்னா 22 அப்படிங்கிற இரட்டை எண்கள் வரும். 11, 22 இது இரண்டுமே கூட ராவண இந்திர இரட்டையர்களை குறித்த ஒரு எண்ணத்தான் நம்ம பார்க்கணும். அதே போல் ஒரு இன்சிடெண்ட்டு 2016 நடக்குது. செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி 2016 சுவாதி கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட ராம்குமார், உண்மையிலேயே ராம்குமார் தான் சுவாதியை கொலை பண்ணானாங்கிறது தெரியாது. அந்த பயலை பார்க்க அந்நேரம் அப்பாவி மாதிரி தான் தெரிஞ்சு. ஆனால் அவனை தூக்கி இந்த கேஸில் உள்ளே நுழைச்சி அவனை தூக்கி ஜெயிலில் போட்டு கடைசி அவன் கழுத்தில் பிளேடை வச்சு அறுத்துக்கிட்டான் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு கட்டத்தில் அவன் கொலையும் செய்யப்பட்டான். ஆனால் கேட்டதுக்கு ஜெயிலில் வந்து வயரை வந்து வாயில் கடித்து அவன் செத்து போயிட்டான், சூசைட் பண்ணிக்கிட்டான்னு சொன்னாங்க. சரிங்க, சிசிடிவி ஃபுட்டேஜ் எதுவும் இருக்கா காட்டுங்கன்னு கேட்டால் வழக்கம் போல் இல்லைன்னு சொல்லி அந்த கேஸ் இன்றைக்கி ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. இப்படி பல விஷயங்கள் இன்றைக்கி வந்து மக்கள் மறந்துடுறோம் நாம. ஆனால் பல அநியாயங்கள் நம்மளை சுற்றி நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த நிகழ்வு ராம்குமார் செத்து போன அந்த தேதியும் வந்து பார்த்தீங்கன்னா 18, 1 + 8 = 9. ராம்குமார் இந்த 9ஆம் நம்பர் வந்துருச்சு. மொத்தமாக கூட்டும்போது கூட பாருங்க, இது ஒரு மேஜிக் நம்பர். ராம்குமார் கொலை நடந்த அந்த தேதிங்கிறது மிகப்பெரிய மேஜிக் டேட்டு. செப்டம்பர் 18, 1 + 8, அந்த தேதியும் 9 வரும், மாசமும் 9 வரும், வருஷமும் பாருங்க 2016, 2 + 1 + 6, 6 7 8 9, 999. அந்த 999 கூட்டினீங்கனாலும் 9 வரும். 9 9 18, 18 9 27, 27 2 + 7 = 9. பயங்கரமான மேஜிக் டேட்டு. திட்டமிட்டு ராம்குமாரை அன்னைக்கு கொலை செஞ்சிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட அநியாயங்கள் தொடர்ந்து இந்த 9/11லயும் இந்த 9 குறித்த நாட்கள்லையும் நடக்குது. அந்த 999 வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷமும் நிறையா இந்த செப்டம்பர் மாசத்துல வர இருக்கு. இது குறித்து ஐந்தாம் தமிழர் சங்கம் நிறையா விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. அந்த 999 வரக்கூடிய நாட்களில் மக்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், பொது போக்குவரத்தை தவிர்க்கணும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய கருத்து. அப்படிப்பட்ட இந்த ராம்குமாரனுடைய நியூமராலஜி படி அவருடைய பேரும் வந்து பார்த்தீங்கன்னா 22ங்கிற ட்வின் நம்பரை குறிக்கிற மாதிரி இருக்கு. இதே போல தான் கொல்லப்பட்ட சார்லி கிரிக்குக்கும் நியூமராலஜி படி 9ஆம் நம்பர் வரதை நம்ம பார்த்தோம். அதே போல் இந்த தசாவதாரம் படத்தில் ஒரு கேரக்டர் வரும், அவதார் சிங் அப்படிங்கிற கேரக்டர். அந்த அவதார் சிங்கை வந்து கழுத்தில் சுட்டு கொல்ற மாதிரி காட்சி அமைக்கப்பட்டிருக்கும். அப்போ நமக்கு உடனே கழுத்தில் சுட்டாலே அது ராமனை கொல்றதா தான் அர்த்தம். அந்த சடங்கை ஞாபகப்படுத்துகிற மாதிரி தான் நம்ம அதை கன்சிடர் பண்ணணும். அப்போ இந்த அவதார் சிங்கை கழுத்தில் சுட்டு கொல்றான்னா அப்போ அந்த அவதார் சிங்குன்னு எதுக்கு அந்த கேரக்டருக்கு பேர் வைக்கணும்? அப்போ அவதாருங்கிறது ராமனா அப்படின்னு பார்த்தோம்னா அவதாருங்கிற படம் தான் நமக்கு ஞாபகம் வருது. அவதார்னா அந்த அவதார் கேரக்டர் வந்து பார்த்திங்கன்னா நீல நிறத்தில் இருக்குது. அப்புறம் நீல நிறம் ராமனுக்குரிய நிறமா பார்த்தா ஆமாம், ராமன் வந்து நீல நிறத்தில் இருக்கிற மாதிரி நிறையா புகைப்படங்கள் நம்ம பார்க்குறோம். அப்போ நீல நிறம், அவதாரு, அவதார் சிங் எல்லாமே பாருங்கள் அந்த ராமனை குறித்து தான் இருக்குது. இந்த திரைப்படத்தில் எல்லாமே இந்த 9ங்கிற எண்ணை வச்சு தான் பண்ணுறான். 22ங்கிற எண்ணு, 11ங்கிற எண்ணு, இப்படி அந்த எண் விளையாட்டை பக்காவாக விளையாடுற யூதன் இந்த அவதார் சிங்கு கொல்லப்படக்கூடிய சீனு அந்த தசாவதாரம் படத்தில் எந்த நிமிஷத்தில் எந்த நொடியில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் ஆச்சரியமாக இருக்குது. கரெக்டாக பாருங்கள், 2 மணி நேரத்தில் 25 நிமிஷத்தில் அந்த சீன் வந்து வருது. 2:2 5 அதில் வருது. நீங்கள் கூட்டுங்களேன், 2 2 4 கூட்டல் 5 9, அப்பையும் 9ங்கிற எண்ணை தான் குறிக்கிற மாதிரி வருது. அப்போ எவ்வளோ பக்காவாக தான் தான் இதை செய்கிறோங்கிறத அவன் வரலாற்றை தக்க வைக்கிறதுக்காக என் விளையாட்டை விளையாடுறாங்கிறதெல்லாம் இதெல்லாம் எத்தேச்சியாக நடக்காது. சத்தியமாக எப்படி இந்த படத்தில் 9ங்கிற எண்ணை குறிக்கிற அந்த பர்டிகுலர் டைம் ஃப்ரேமில் இந்த சீன் வரும்? எதுக்காக அவதார்னு பேர் வைக்கணும்? ஏன் கழுத்தில் சுடணும்? ஏன் தொடர்ந்து இப்படிப்பட்ட விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்குங்கிறத நாம் கவனித்து பார்க்கணும். அதே போல் இந்த அவதார் அப்படிங்கிற மூவி ரிலீஸ் ஆன டேட்டும் பாருங்கள், 18 டிசம்பர் அன்னைக்கு ரிலீஸ் ஆகுது. 1 + 8 = 9. அதே மாதிரி செகண்ட் பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா 2025 19 டிசம்பர் 2025. அதை மொத்தமாக கூட்டுங்க, 1 + 9 + 1 + 2 + 2025 கூட்டிங்கன்னா 22ங்கிற ட்வின் நம்பர் வருது. ஏதோ ஒரு விதத்தில் இது வந்து ஒரு மேஜிக் நம்பரோட கனெக்ட் ஆகுது. இது இளம் நாட்டுகளோட சதி அப்படிங்கிறது உறுதிப்படுத்துறது. ஸோ இதெல்லாம் வந்து மர்மமான ஒரு விஷயம் இல்லை, புதிரான விஷயம் இல்லை, உண்மையிலேயே நடக்கிற விஷயத்தை தான் இந்த கான்ஸ்பிரசி தியரிஸ்டாக இருக்கக்கூடிய என்னை போன்றவர்கள் பேசுகிறோங்கிறத மக்கள் உணரணும். தொடர்ந்து விழிப்புணர்வு அடையணும். உங்களை சுற்றி நடக்கிற ஒவ்வொரு விஷயமும் ஒரு காரணகர்த்தாவோடு தான் நடக்குது, இது எத்தேச்சையாக நடக்கலை அப்படிங்கிறத தான் இதெல்லாம் காட்டுது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாம் தமிழர் கட்சிக்கு முதல்ல இரட்டை மெழுகுவர்த்தி சின்னம் கொடுத்துருந்தாங்க. அது இரட்டை கோபுரம் ட்வின் டவரை குறிக்கிறதா இருக்குது அப்படின்னு பாண்டியனையா சொல்லியிருந்தார். அவர் சொன்ன மாதிரியே அந்த வாக்கு சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா ட்வின் நம்பராக வந்துச்சு. 1.1 11 அப்படிங்கிற எண்ணை குறிக்கிற மாதிரியே வாக்கு பர்சன்டேஜ் வந்துச்சு. அதுக்கு அடுத்தபடியாக நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னம் கொடுக்கப்பட்டது. விவசாயி அப்படிங்கிறது கூட மகாபாரத போரை இண்டிகேட் பண்ணுற மாதிரி தான் விவசாய சின்னத்தை நாம் தமிழர் கட்சிக்கு கொடுத்துருக்காங்கன்னு tamil sinthanaiyalar peravai ஐயா பாண்டியன் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தார். இப்போ அடுத்ததாக ராமாயண போர், அடுத்த மகாபாரத போர், அடுத்து களப்பிரர் யுத்தம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பரசுராம யுத்தம். அந்த பரசுராமனை குறிக்கிற மாதிரி தான் இப்போ சின்னம் அமைஞ்சிருக்குதோ என்னமோ, அது கிட்டத்தட்ட அதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி தான் இருக்குது. இப்போ வந்து கலப்பையை சீமான் அவர்கள் ஏந்தின மாதிரி இருக்குது. ஆனால் அது சில சமயங்களில் ஒரு ஆங்கிளில் பார்க்கும்போது கோடாரியை வந்து கழுத்தில் ஏந்திருக்க மாதிரி இருக்குது. இது வந்து பரசுராமன் வந்து கோடாரியை ஏந்துற மாதிரி இருக்கும். அதான் பரசுராமன் வந்து களப்பிரர் யுத்தத்துக்கு சம்மந்தப்பட்ட ஒருத்தன், அவன் வந்து 13ங்கிற எண்ணோட தொடர்புடையவன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிரிம் அப்படின்னு சொல்லுவாங்க, அது ஒரு பேய் மாதிரி இருக்கும், ரீப்பர், கிரிம் ரீப்பர் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா மேற்கத்திய நாடுகளில் ஒரு பேயினுடைய அடையாளமாக பார்க்கக்கூடியது. அதுவும் வந்து ஒரு கோடாரியை வந்து கழுத்தில் சுமந்த மாதிரி இருக்குதும். ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது வருகிற தேர்தலில் என்டிகே வந்து 13%க்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத அது காட்டுது. மேபி ஏன்னா 13ங்கிறது பரசுராமனுடைய எண்ணு. ஸோ இந்த சிம்பிள் அதை இண்டிகேட் பண்ணுறதுனால 13% வரும். அதே சமயத்தில் பரசுராமன் தான் வெற்றி பெற்றான். ஏன்னா யூதர்களாக இருக்கக்கூடிய ராமன் தோற்று போனான், சகுனி தோற்று போனான், ஆனால் பரசுராமன் ஜெயிச்சான் அப்படிங்கிறனால இந்த தேர்தலில் என்டிகேக்கு ஒரு வெற்றி இருக்கிறதுக்காகவும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் இன்னொரு கோணத்தில் 13 மட்டும் பரசுராமனுடைய நம்பர் இல்லை, 3ங்கிறதும் பரசுராமனுடைய நம்பர் தான். அதனால் ஒருவேளை அது 3ஆக மாறிடுமோ அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. அதையும் பார்க்க வேண்டியதாக இருக்குது. இன்னொரு கூடுதலாக ஒரு செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பனங்குடி அப்படின்னு சொல்லிட்டு திருநெல்வேலி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊர். அந்த ஊரில் வந்து புதுசாக ஒரு சர்ச்சு கட்டப்பட்டிருக்கு. இந்த சர்ச்சு வந்து ரொம்ப பிரபலமாக இந்திய அளவில் பேசப்படுகிற ஒரு சர்ச்சாக உருமாறி இருக்குது. இந்த சர்ச்சினுடைய ஹைட்டு பாருங்கள், 180 அடி. 1 = 8 = 9ன்னு சொல்லிட்டு இது ராமாயண போரை இண்டிகேட் பண்ணுற மாதிரி, ராமாயண யுத்தத்தை, ராமனுக்கும் ராவணனுக்கும் நடந்த ஒரு யுத்தத்தை இண்டிகேட் பண்ணுற மாதிரியான ஒரு சர்ச்சாக பார்க்கப்படுது. மேற்கொண்டு இந்த சர்ச்சில் இருக்கக்கூடிய ஸ்டாச்சு வந்து பார்த்திங்கன்னா, ஜீசஸனுடைய அப்பா, அதாவது சென்ட் ஜோசப்பு, அதாவது சூசையப்பர், அவரும் ஜீசஸும் இருக்கிற மாதிரியான ஒரு இது. இது பார்க்க ராவணனும் indiran உம் இருக்கிற மாதிரியே இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட இரட்டையர்களை குறிக்கிற மாதிரி இருக்குது. அதே சமயத்தில் இந்த சர்ச்சு வந்து எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மலையடி வாரத்தில் அமைஞ்சிருக்கு. எந்த மலையடி வாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகேந்திரகிரி அப்படின்னு, இந்திரகிரி அப்படின்னு சொல்லிட்டு indiran பெயரால், இந்திரனுடைய நாமத்தினாலே அமைந்திருக்கக்கூடிய ஒரு மலையினுடைய அடிவாரத்திலேயே இந்த தேவாலயம் அமைந்திருக்கிறதுங்கிறதும் இது வந்து நாம் சந்தேகிக்கிறதுக்கான ஒரு காரணமாக அமைஞ்சிருக்குது. மேலும் இந்த சர்ச்சு வந்து பார்த்தீங்கன்னா என்னைக்கு திறக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பாருங்கள், 22/4/2025. இதுவும் ஒரு கூடுதல் ஆதாரம். இரட்டை எண்கள் வருகிறது. அந்த எண்ணத்தை தேர்ந்தெடுத்து அன்னைக்கு தான் இந்த சர்ச்சு திறக்கப்பட்டிருக்கிறது. இது இரட்டையர்களை குறித்த ஒன்று தான். இன்னும் சொல்லப்போனால் ராவண இந்திர இரட்டையர்களை குறித்த ஒரு தேவாலயமாக தான் இதை பார்க்கணும். இது ஒரு ஆதாரம். மேலும் இன்னொரு ஆதாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சர்ச்சு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 180 அடியோ என்னமோ சொல்கிறாங்க. இது வந்து பாருங்க, பார்க்கறதுக்கு அப்படியே ஒரு ராக்கெட் மாதிரியே இருக்குது. அதனுடைய கோபுரம் அப்படியே ராக்கெட் மாதிரி இருக்குது. அவங்க அஃபிஷியலாக யாரும் அதை சொல்லாட்டினாலும் பார்க்கக்கூடிய மக்களே இது ராக்கெட் மாதிரியே இருக்கேன்னு பார்த்தோன்னே அடையாளம் கண்டுபிடிக்கிற மாதிரி இந்த சர்ச்சு இருக்குது. சாலையில் பயணிக்கும் போது, பாலத்தில் போகும்போதும் சரி, ட்ரெயினில் போகும்போதும் சரி, இந்த சர்ச்சோட வியூ வந்து பயங்கரமாக தெரியுது. ஒரு ராக்கெட் எப்படி இருக்குமோ அப்படியே இந்த சர்ச் இருக்குது. இந்த விண்வெளி ஆராய்ச்சி, ராக்கெட்டு, அப்புறம் வானத்தில் பறந்தது, இதெல்லாம் வந்து ராவண இந்திரர்களை குறித்தது தான். அவர்கள் தான் முத முதல்ல வானத்தில் பறந்தவர்கள் அப்படிங்கிறனால தான் வானின் நட்சத்திரங்களாக, இரட்டை நட்சத்திரங்களாக, ட்வின் ஃபிஷ்ஷாக, ஸ்டார் வார்ஸாக அவங்க வந்து இன்றைக்கும் கருதப்படுறாங்க. அப்போ இந்த சர்ச் நிச்சயமாக ராவண இந்திரர்களை குறிக்க விதமாக தான் கட்டப்பட்டிருக்குது. அதனால தான் நான் வந்து உங்கள்கிட்ட இந்த ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். ஓகே வியூவர்ஸ், ரொம்ப நாள் ஆச்சு நம்ம பார்த்து. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வந்து ஒரு ஐ ஓப்பனிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.